ஆமா, உங்களுக்கு எப்படியாச்சும் ஒரு சோதனை உங்களுக்கு லைஃப்ல கிடைச்சிக்க.
அவரு கொஞ்சம் பெருமையா தான் இருந்திருக்கும்.
சரி.
கொஞ்சம் அப்படி இப்படி
காலையிலன்னா ஐயோ ஐயோ
அந்த கப்புக்குள்ள அதை சொல்றாங்க என்ன? இப்ப நான் போறேன், இங்க போறேன், ரெண்டாம் நம்பர் போற இடம்.
கிறிஸ்டல் பே.
துஷாந்த் சொல்லலாமா?
பாபா சொல்ல தெரியுமா? அவர் வந்து பொண்டாட்டியோட சண்டை பிடிச்சு வந்துருப்பாரு. ஓ, வருஷம் வருஷம் ஒரு கிரிக்கெட் மாற்றம். ஓ, உங்க பொண்டாட்டி வேலை இருக்க கடுப்புல என்ன வேலை காட்டுறாரு என்ன?
அங்க அங்க காட்டையில அது.
ஓ போ யாராவது பக்கத்துல பக்கத்துல வந்துட்டான். எஸ், ஹெட்ஷாட் அடிச்சார். இல்ல செல்ஃப் ரிவைவ் இருக்கு எனக்கு.
இதுல ஒரு ஆள் ஓடுற கண்டன்.
Marked a location. Marked a location.
எங்க போறான்?
இந்த இடம் பிரச்சனையே நம்ம நடுவுல இருக்கு.
ஏய், இங்க பாருங்க.
ஏ வாங்க வாங்க, dance dance
We're
என்னடா அது?
dance வாங்க.
the best.
ஒரே சிக்கன் மலையா இருக்கு ஜீவானே.
Watch out. Watch out. Help! Help! We're the best.
என்ன ப்ரோ இப்படி சொல்லிட்டீங்க ப்ரோ?
இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்கல யாருன்னு ப்ரோ.
இன்னும் கண்டுபிடிக்கல.
யாரா?
பாஞ்சு அங்கில
என்னையா பாராசூட்ல இங்க ஒருத்தன் இறங்கினா? துஷாந்த் துஷாந்த்
Watch out!
பா,
அட்டங்கொய்யால அந்த அடி அடிச்சேன்.
துஷாந்த் அவனே போட்டீங்க.
ஐயோ இன்னொருத்தன் நிற்கான் ஐயா.
இந்த ஒரு வண்டி வருது,
Watch out!
ரிவே பண்றான் ஐயா,
இங்க இங்க இங்க.
இந்த வண்டி ஒன்று வருது.
ரிவே பண்றான் ஐயா.
Watch out!
அந்த வீட்டுக்குள்ள கில் ஆயிட்டு. ஓ
Help!
யோ யோ யார் அது?
கிரனேட் போட்டானா இல்லையே?
இங்க
Watch out!
இதுல இதுல
எனக்கு மேல ஒருத்தர் இருக்கிற மாதிரி.
துஷாந்த் அதுக்கு பின்னுக்கு ஒருத்தன் நிக்கிறான். துஷாந்த் அந்த வீட்டுக்கு பின்னுக்கு ஒருத்தன் நிக்கிறான் இன்னும்.
மார்க் போடுங்க.
இந்த வீட்டுக்கு பின்னுக்கு.
Watch out!
G இந்த வீட்டுக்கு பின்னுக்கு ஒருத்தன்
ஆ ஓகே ஓகே.
அந்த இஞ்சால பவிந்த போட்டவனுங்க நிற்கான்.
பயந்த போட்டவன் அவன் தான் தெரியல.
இந்த ரைட்ல பாருங்க.
எனக்கு பின்னுக்கு ஒருத்தர் இருக்கிற மாதிரி.
Help!
அவதான் என்ன போட்டு
ஐயோ எங்கே நிக்கிறானு
ஹக்கர் ஹக்கர் ஹக்கர்.
இந்த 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 வீட்டுக்கு பின்னுக்கு வரான்,
ரிவே பண்ணுங்க.
Marked a location.
யுசியால சொல்றான்.
இந்த வீட்டுக்கு பின்னுக்கு வரான்.
Marked a location.
இந்த வரான் இந்த வரான். செமஜி துஷாந்த் அடி வாங்க போற பார்த்து.
இங்கே போயிட்டீங்களா மேலே?
எனக்கு 5 பாயிண்ட் புல்லட் இல்லை ஜி.
வாரீங்களா வாரீங்களா?
பாரம் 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 உங்ககிட்ட வாரம்.
இந்த போடுறேன், இந்த இடத்த போட்டேன்.
இல்லை இப்போ தூக்கிட்டு வாங்க, தூக்கிட்டு வாங்க. அந்த வந்த மேலே
இந்த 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 இந்த
I got supplies.
நான்
அந்த
பா
அடிப்பேன், இவர் கில் பண்ணிடுறான்.
ஓ ஓ ஓ ஓ இந்த
இங்க வாங்க இங்க வாங்க இங்க வாங்க துஷாந்த் துஷாந்த்
இந்த கல்லுல,
Marked a location.
அந்த கல்லுல
ஓ கண்டுட்டேன் கண்டுட்டேன் கண்டுட்டேன்.
Watch out!
இங்காலையும் பார்க்கணும் Thushanth, இங்காலையும் பார்க்கணும்.
ஓ சரி okay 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 okay.
அந்த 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 இந்த இதுல வரான்.
ஐயோ டாசியா தான் இன்னைக்கு
Marked a location.
மாமா அடிங்க மாமா, மாமா ஓப்பன் ஓப்பன் மாமா அடிங்க மாமா. மண்டையில
இந்த இந்த இதுக்கு பின்னுக்கு இருக்கா?
Marked a location.
மரத்துக்கு பின்னுக்கா? அவர் இங்கெல்லாம் வரணும்.
உண்டு
அந்த மரத்துக்கு பின்னுக்கு இருக்கானா?
ஜி. எனக்கு பின்னுக்கு தான் அந்த டாசியா இருக்கு பார்த்து.
அது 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 இருக்கட்டும். இந்த மரத்துக்கு பின்னுக்கு இருக்காம அடிங்க. போட்டீங்களா?
இல்ல வினித் அடி விழுது.
அவன் தான் அடிக்கானா?
இதாருயா எந்த இடத்தான் அடிச்சிருக்கேன் ஐயா.
Watch out!
அடிங்க அடிங்க வினித் அடிங்க தூக்கிண்டு
ரெண்டு பேர் தானேயா? ரெண்டே ரெண்டு பேர் தானேயா?
இப்போ ஒருத்தன் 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 தானே இப்ப டிரைவிங் இவருக்கு.
பின்னுக்கு இருந்த அடிச்சிட்டு ஐயா. வினித் வாங்க ஐயா.
இந்த மலை இந்த மரத்துக்கு பின்னுக்கு இருக்கிற அவன் மட்டும்தானா?
இவன் எங்கே இருந்தையா வந்தான்?
Marked an airdrop.
ஓ அவர்
ஆ
ஓ ஓ
மட்டும்தான் நிற்கிறார்.
இவன் தான் அந்த டாசியால வந்தாள்.
அவர் மட்டும்தான், அவர் மட்டும்தான்.
அவர் மட்டும் தான்
ஆறு அந்த மரத்துக்கு பின்ன அவன் சொன்ன முதல் முதல் அந்த வாரம்
ஓ அந்த வாரம் வாரம் வாரம்
மாமா. அந்த பாருங்க
இந்த இந்த இதுல இதுல
ஓடி வரோம் ஓடி வரோம்.
Marked a location.
ஏ.